News seven Tamil தீர்வுப்பாலம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மகேஷ். பொதுமக்கள் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை கையில் எடுத்து அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை நோக்கி நகரக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த தீர்வுப்பாலம் நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தீர்வுப்பாலம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இன்றைய தீர்வுப்பாலம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது கத்திரி வெயில் சம்பந்தமான செய்திகளை தான் பார்க்க இருக்கிறோம். முதலில் கத்திரி வெயில் தொடங்குவதற்கு முன்பே சேலத்தில் நூறு டிகிரி அளவிற்கு தற்போது வெயில் வாட்டி வதைக்கிறது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இது குறித்த செய்தி தொகுப்பை முதலில் பார்க்கலாம்.
கோடைக்காலம் ஆரம்பித்ததன் தொடக்கமாக இந்த மாதத்தின் ஆரம்பம் முதலே வெயில் வாட்டி எடுத்து வருகிறது. பகல் நேரத்தில் காற்றில் ஈரப்பதம் குறைந்து அனல் காற்றும் சேர்வதால் வெளியில் தலை காட்ட முடியாமல் மக்கள் தவிக்க நேரிடுகிறது. தமிழகத்தில் கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு மேல் வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியது. கடந்த இரு வாரமாக அக்னி நட்சத்திரம் போல் வெயில் கொளுத்தி வருகிறது.
மே மாதம் இன்னும் வரத்துக்கு எவ்வளோ நாள் இருக்குது? ஆனால் இப்போயே வெயில் பயங்கரமாக கொதிக்குது. என்ன என்ன பண்ணுறதுனே தெரில. தாகத்துக்காக இளநீ அது இது வாங்கி சாப்பிட்றோம். பணக்காரங்களாம் ஏசியில் இருந்துக்குவாங்க, அவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் நடுத்தர மக்கள் நாங்கள், ஏழைகள் நாங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப வெயில் கடுமையாக தான் சார் இருக்குது. இப்போயே அடிக்கடி தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்குது. முடியல சார் ஒன்றும்.
வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் தர்பூசணி, இளநீர், நுங்கு, குளிர்பான கடைகள், ஐஸ்கிரீம் நிலையம் உள்ளிட்டவைகளில் விற்பனை சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக போதிய பருவமழை இல்லாதது, நிலத்தடி நீர்மட்டம் குறைவு போன்ற காரணங்களால் அனல் காற்று வீசத் துவங்கியுள்ளது. இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வெப்பத்தை தணித்துக் கொள்ள தண்ணீரை தேடிச் செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
சேலத்தில் வெயில் வந்து இப்போ அதிகமாக இருக்குங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நூறு டிகிரி வரைக்கும் வந்திருக்குது. இதுக்கு மேலே இன்னும் அதிகமாக தான் ஆக மாட்டிருக்கு. மார்ச் மாதமே இப்படி வெயில் அதிக அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதெல்லாம் என்ன காரணம்னா, இதில் இருக்கிற மரங்கள்லாம் வெட்டிட்டாங்க. வெட்டினதுனால ப பசுமை இதெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ அதிகமாக வந்து வெயில் வெப்பம் அதிகமாகிட்டு இருக்குது. இதை சமாளிக்கிறதுக்கு நாங்கள் வந்து தண்ணி அதிகமாக பருகிட்டு இருக்கோம். இதனால் வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு வந்து உ உடல் உபாதைகள், தோல் வியாதிகள் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க.
வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. வண்டியிலலாம் போகவே முடியல. அதுவும் ஹெல்மெட் போட்டு சுத்தமாக போக முடியல. அப்படியே ரொம்ப சொட்டிங்காக வந்துகிட்டே இருக்குது. ஏன் ஒதுங்கலான்னு கூட பார்த்தா கூட மரம் கூட இல்லை. இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே ஏசிலே இருக்கணும் போல் அப்படின்ட்டு இருக்குது. ரொம்ப வெயில், வண்டியில் அதுவும் போகவே முடியல.
சேலத்தில் கடந்த சில நாட்களாக தொன்னூறு முதல் தொன்னூற்றி ஐந்து பாரன்ஹீட் வெப்பநிலை பதிவான நிலையில் நேற்று வழக்கத்தை விட வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது.
வெயிலின் தாக்கத்தால் சாலைகளில் குறைந்த அளவே வாகனங்கள் சென்றன. சேலத்தில் நேற்று நூறு டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலை பதிவானது. கோடை வெப்பத்தை தற்காத்துக் கொள்ள பெண்கள் இரு கைகளுக்கும் கையுறை, துப்பட்டாவில் முகத்தை மூடிக்கொண்டு இருசக்கர வாகனங்களில் செல்கின்றனர். வெயிலின் தாக்குதலில் இருந்து தற்காத்துக் கொள்ள போக்குவரத்து காவலர்களுக்கு சோலார் தொப்பிகள் வழங்கப்பட்டுள்ளது.
இல்லை, ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. நாங்கள் இப்போ தான் வந்துட்டு இன்னும் வெயில் காலமே ஆரம்பிக்கல, ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. நாங்கள் இப்போ வந்துட்டு இங்கே ஷாப்பிங் பண்ணலான்ட்டு வந்தோம். பட் ரொம்ப வெயில்னால ஏன்டா வெளியில் வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. நேற்று பேப்பரில் பார்த்தோம் ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ்ன்னு தான் சொன்னாங்க. பட் இன்றைக்கி வெளியில் வரும்போது தான் தெரியுது அதோட எஃபெக்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் போக போக எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியல.
அதிகப்படியான வெப்பத்தால் அம்மை உள்ளிட்ட தோல் சம்பந்தமான நோய் தொற்றுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புள்ளது என்றும், எனவே இவைகளை தவிர்க்கும் பொருட்டு சோற்று கற்றாழை, நீர்மோர், பனை நுங்கு ஆகியவற்றை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டுமென்றும், மசாலா போன்ற கார உணவுகளை தவிர்க்க வேண்டுமென்றும், இதனால் உடல் உபாதைகள் ஏற்படாமல் இருக்க இயற்கையான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றும் தெரிவிக்கிறார் சித்த மருத்துவர் தங்கதுரை. கோடை காலத்தில் காலை, மாலை, இரவு என கிடைக்கும் நேரத்தில் ஒன்றுக்கு பலமுறை குளிப்பது நல்லது என்றும் தெரிவிக்கிறார்.
பொதுவாகவே கோடையில் வந்து நம்முடைய உணவு பழக்கங்கள் மாறணும். இந்த மசாலா கலந்த உணவுகளை எல்லாம் மாற்றி நீர் ஆகாரங்கள், பழச்சாறுகள் இந்த போன்ற உணவுகளை எடுத்துக்கும் பொழுது உடல் குளிர்ச்சி அடைகிறது. வழக்கமாக நாம் குளிக்கிற முறையே வெந்நீர் இல்லாமல் குளிர்ந்த நீரில் ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூன்று முறை கூட குளிக்கலாம். முடிந்தவர்கள் மூணு முறை குளிக்கலாம், ரெண்டு முறை கம்பல்சரியாவது வச்சுக்கலாம். அதே மாதிரி மோர், இளநீர், தர்பூசணி, பால், தயிர் இந்த மாதிரி அதிகமாக பண்ணணும்.
இந்த கோடை காலத்தில் உடலை சமநிலைக்கு வைத்திருப்பதில் நமது உணவு பழக்க வழக்கங்கள் முதல் இடத்தை பிடிக்கின்றன. கோடை காலத்தில் இயற்கையான உணவு முறைகளை கடைபிடித்தால் உடலை சீராகவும் குளிர்ச்சியாகவும் வைத்துக் கொள்ளலாம் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். Riyaz, news seven Tamil, Salem.
கோடைக்காலம் துவங்குவதற்கு முன்பாகவே சேலம் மாவட்டத்தில் நூறு நூறு டிகிரி செல்சியஸ் வெயில் தாக்க தொடங்கியிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். சேலம் மாவட்ட மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம். தொடர்ந்து வெயிலின் தாக்கம் அதிக அளவு தாக்கக்கூடிய மாவட்டமாக வேலூர் மாவட்டம் இருக்கிறது. இங்கு தற்போது வெயிலின் அளவு எவ்வாறு இருக்கிறது, வெயிலிலிருந்து தற்காத்துக் கொள்ள அந்த பகுதி மக்கள் என்ன செய்கின்றனர் என்பது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
வேலூர் மாவட்டத்தில் கோடைக்காலம் துவங்கும் முன்னரே வெயில் வாட்டி வதைக்க தொடங்கிவிட்டது. ஏப்ரல் மாதத்தில் துவங்கும் வெயிலானது மே இறுதி வரை வாட்டி வதைக்கும். பொதுமக்கள், பள்ளிக்கு செல்பவர்கள், பணிக்கு செல்பவர்கள் என பல தரப்பினரும் கடும் பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் காலை முதலே வாட்டி வதைக்கும் இந்த வெயிலானது மாலை வரை நீடிப்பதால் பொதுமக்கள் வீட்டிலேயே முடங்கிவிடுகின்றனர். இதனால் காலை பத்து மணிக்கு மேல் பொதுமக்களின் நடமாட்டம் இன்றி தெருக்கள், சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன.
சுட்டெரிக்கும் வெயிலில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தர்பூசணி கடைகள், இளநீர் கடைகள் மற்றும் கரும்பு பழச்சாறு கடைகளின் பொதுமக்களின் கூட்டம் அலைமோதுகின்றது. மேலும் தேசிய நெடுஞ்சாலைகளில் ஆங்காங்கே புதிய பழச்சாறு, கூழ் கடைகளும் உதயமாகியுள்ளன. வெயிலின் தாக்கத்தால் வேலைக்கு செல்வதில் கடும் சிரமம் இருப்பதாகவும், காலை முதலே வெயில் வாட்டி வதைப்பதால் இருசக்கர வாகனத்தில் பயணிப்பவர்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஏற்கனவே வெயில் அதிகமாக இருக்கும், ஏப்ரல் மாதம் தான் வரும். ஆனால் இப்போ மார்ச் மாதம் முதல்ல வந்துச்சுங்க. ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கனால மூஞ்சிலாம் ரொம்ப கரு கருன்னு ஆகிட்டு ரொம்ப எரிச்சலாக இருக்குது, கண்ணெல்லாம் எரிச்சலாக இருக்குங்க. டூ வீலர் ஓட்டவே முடியல, அதில் ஸ்கூல் பசங்களாம் கூட போக முடியல. ரொம்ப அவ்வளோ அனலாக இருக்குங்க வேலூர் மாவட்டத்தில். நம்ம மலைப்பகுதியாக இருக்குது, ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குங்க, வெளியே வர முடியல.
வெயிலின் தாக்கத்தால் அநேக நோய்கள் வரும் என்றும், குறிப்பாக நீர்ச்சத்து குறைவால் வேர்க்குரு, வைரஸ் நோய்கள், அம்மை போன்ற நோய்கள் உருவாகும். குறிப்பாக சன்ஸ்ட்ரோக் என்ற நோயும் ஏற்படும். இதுபோன்ற நோய் தாக்குதல்களில் இருந்து தற்காத்துக் கொள்ள அடிக்கடி வெயிலில் செல்வதை தவிர்க்க வேண்டும். அதிக அளவில் தண்ணீர் அருந்த வேண்டும். பொட்டாசியம், சோடியம் நிறைந்த பழச்சாறுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இன்றி தளர்ந்த பருத்தி ஆடைகள், குறிப்பாக வெண்மை நிற ஆடைகள் அணிய வேண்டும் என அறிவுறுத்தினார். சன்ஸ்ட்ரோக் ஏற்பட்டால் தலைவலி, தலை சுற்றல், வாந்தி மயக்கம், படபடப்பு, இதய துடிப்பு அதிகரித்தல் உள்ளிட்டவை ஏற்படும். அவ்வாறு ஏற்பட்டால் உடனடியாக அவர்களை நிழலான பகுதிக்கு அழைத்து சென்று பழச்சாறு அளித்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்று காப்பாற்றலாம் என தெரிவித்தார்.
வெயிலின் தாக்கத்தினால அநேக வியாதிகள் வரும். நீர் சத்து குறைவினால் தோலில் வந்து பிரிக்லேட்டு என்று சொல்லக்கூடிய வேர்க்குரு மற்றும் வைரஸ் டிசீஸ்க்கு சிக்கன் பாக்ஸ் போன்ற வியாதிகள் எல்லாம் வருகிறது. இது முக்கியமான வியாதி என்று இப்போ சொல்லும் பொழுது சன் ஸ்ட்ரோக் என்று சொல்வார்கள். சன் ஸ்ட்ரோக்கு தான் முக்கியமானது. அதிலிருந்து நம்ம வந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் கடைப்பிடிக்க வேண்டியது முக்கியமானது என்னவென்றால், நாம் அடிக்கடி வெயிலிலே செல்வதை தடுத்து தடுத்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அதிகமாக தண்ணீர் அருந்த வேண்டும். ஜூஸஸ், பொட்டாசியம் சோடியம் கலந்த அந்த சத்து நிறைந்த ஜூஸஸ் நிறைய சாப்பிடணும். எல்லா விதமான ஜூஸஸ்லையும் நம்ம சாப்பிடலாம். தளர்ந்த ஆடைகளை நம்ம யூஸ் பண்ணணும்.
மூணாவது மாதம் பிறந்து இப்போ நாலாவது மாதம் பிறக்க போகுதுங்க. நாலாவது மாதத்துலேருந்து வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வேலூர் மாவட்டத்தில் அதிகமான வெயில், தண்ணி வந்து எல்லாம் உப்பு தண்ணி ஆயிடுச்சு. அந்த குளிர்பானத்தை விட இது வந்து நல்லா சாப்பிட்றாங்க. தர்பூசணி, கரும்பு ஜூஸு இதெல்லாம் வந்து இயற்கைன்றதுனால நிறைய ஜனம் அவங்க விரும்பி சாப்பிட்றாங்க. நாங்கள் இந்த தொழில் தான் பண்ணிருக்கிறோம்.
இது ஒருபுறம் இருக்க, வெயில் காலம் துவங்கியுள்ள நிலையில் கரும்புச்சாறு, பழச்சாறு மற்றும் தர்பூசணி பழ விற்பனை ஆகியவை சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. இதனால் இந்த தொழிலில் ஈடுபட்டவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். John Britto, News seven Tamil, Vellore.
வேலூர் மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் எந்த அளவிற்கு இருக்கிறது, அங்குள்ள பொதுமக்கள் அது குறித்து என்ன மாதிரியான கருத்துக்களை முன்வைத்தார்கள் என்ற குறித்த செய்தி தொகுப்பை பார்த்தோம். தொடர்ந்து தற்போது திருவள்ளூர் மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது, அது மட்டுமல்லாமல் கோடை வெயிலின் தாக்கத்தால் ஏற்படும் பாதிப்புகளையும் உயிர் இழப்புகளையும் தடுக்க பாதுகாப்புடன் கோடை வெயிலை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் தற்பொழுதே அனல் காற்று வீசி வருகிறது. பருவமழை போதிய அளவில் பெய்யாத காரணத்தினால் புயலால் மரங்கள் சாய்ந்து போனதால் மாலை இரவு நேரங்களில் கூட குளிர்காற்று வீசுவதில்லை. கோடையின் துவக்கமே கடும் தாகத்தை ஏற்படுத்தி வருகிறது. சாலைகளில் இருசக்கர வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் பயணிக்கும் போது வெயிலின் தாக்கம் கடுமையாக உள்ளதால் பொதுமக்கள் பல்வேறு பாதிப்புக்கு உள்ளாகின்றனர்.
ஏரி குளம் எல்லாம் வந்து தூர் வராமல் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. தண்ணி வறட்சியும் கம்மியாகி போச்சு. பயிர் வரமும் இல்லை இல்லாததுனால மீண்டும் மீண்டும் அது வந்து அது இருக்குன்னா இப்போ அருகில் இருக்கக்கூடிய இந்த பூண்டி ஏரி மற்றும் சோழாபுரம் ஏரி இப்படிப்பட்ட ஏரிகளை தூர்வாரி தண்ணி வரத்து அதிகரிக்கிற வேலையை செய்ய வேண்டியது அவசியம் அவசியமாக இருக்குது. இனி வரும் காலங்களில் வந்து கிராமப்புறங்களிலேயே வந்து இப்போ வெயில் சீற்றம் அதிகமாக இருக்கலாம். ஆடு மாடுகள்லாம் மேய்ப்பதற்கு தண்ணி குடிப்பதற்கு குட்டைகள் இல்லாமல் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுது என்பது எல்லாம் தெரிஞ்ச விஷயம். இதை மாவட்ட நிர்வாகம் வந்து இதை கவனத்தில் கொண்டு இதை வந்து தூர்வாரும் பணியில் துரிதப்படுத்தணும்.
கடந்த ஆண்டில் வேலூர் மாவட்டத்திற்கு அடுத்தபடியாக திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் நூறு டிகிரி செல்சியஸை காட்டிலும் வெப்பம் அதிகரித்தே இருந்தது. பள்ளிப்பட்டு, ஆர்கேபேட்டை, கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் கோடை வெயில் தாக்கம் அதிக அளவில் இருந்ததால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கோடையில் வரும் நோய்களான சின்னம்மை, பெரியம்மையோடு வேர்க்குரு, சூட்டுக் கொப்பளம் என தோல் சம்பந்தமான பல நோய்களும் தாக்க ஆரம்பித்தது. வெயிலின் கொடுமை காரணமாக ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு பல உயிரிழப்பையும் ஏற்படுத்தியது. வெயில் தாக்கத்தால் சோர்வு, உறக்கமின்மை என பல பிரச்சினைகளை மக்கள் எதிர்கொள்கின்றனர். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட தற்பொழுது வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளது. பூமி வெப்பமயமாதல் காரணமாக தட்பவெட்ப நிலையில் ஏற்பட்ட மாற்றங்களால் இயற்கையும் மனித உடலும் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக வெயிலில் செல்லும்போது சன்ஸ்ட்ரோக் ஏற்படும் அபாயமும் உள்ளது. அதிலும் வயது முதிர்ந்தவர்களுக்கு அதிக பாதிப்பு ஏற்படுகிறது. வியர்வை அதிகம் வெளியேறும்போது உப்பு சக்தி குறைகிறது. தசைப்பிடிப்பு, மயக்கம், இரத்த நாளம் விரிவடைந்து மூளைக்கு ரத்தம் செல்வதில் சிக்கல் ஏற்பட்டு வலிப்பு, கோமா உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளும் ஏற்படும் அபாயம் உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
தண்ணீர் கூட சுத்தமாக நம்ம வந்து குடிக்க வேண்டிய அவசியம் இருக்கும். ரெண்டாவது வந்து வெளியில் போகும்போது கொஞ்சம் சன்ஸ்க்ரீனர்ஸ் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் போ போதுமான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெப்பம் அதிகமாக இருக்கிற நேரத்தில் வெளியில் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதிகமான தண்ணி குடிச்சிக்கிறது, அதே மாதிரி கற்றாழை ஜூஸு, அதுக்கப்புறம் கற்றாழை லோஷன், இதெல்லாம் வந்து உடம்புல போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் நிறைய எண்ணெய் உடம்பு உடல் முழுதும் ஒரு நல்ல ஒரு நல்லெண்ணெய் குளியல் எடுத்துக்கிறது இந்த உடல் சூற்றையும் கொஞ்சம் குறைக்கும். இந்த மாதிரி சில எளிய முறைகள் செய்தீங்கன்னா இந்த கோடை காலத்தில் நம்ம வந்து எந்த ஒரு உயிரிழப்பும் இல்லாமல் இந்த கோடை காலத்தை இனிதே நம்ம வரவேற்கலாம்.
வெயிலில் சுருண்டு விழுபவர்களை உடனடியாக நிழலான பகுதிக்கு தூக்கி சென்று குளிர்ச்சியான நீர், ஐஸ் கட்டி, ஈரத்துணி ஆகியவற்றால் முகம், கழுத்து, உடம்பு பகுதிகளில் குளிர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்றும், உடைகளை தளர்த்திவிட வேண்டும் என்றும், மயக்கம் தெளியவில்லை என்றால் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்றும் கூறப்படுகிறது.
அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறுகின்ற வகையில் குடிநீர் பந்தல்கள் மற்றும் மருத்துவ உதவிகள், அவர்களுக்கான அரசு பணிகளில் இருப்பார்களானால் அதனுடைய வேலை நேரம், இவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டு அரசு நிர்வாகம் திட்டமிட்டு தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த வெயிலின் தாக்கத்தால் ஒருவருக்கு கூட பாதிப்பில்லை என்ற நிலையை மாவட்ட நிர்வாகம் எடுக்க வேண்டும் என்று அனைத்து தரப்பு மக்களின் சார்பில், செங்குன்றம் பகுதி மக்களின் சார்பில் நாங்கள் கேட்டு.
மஞ்சள் காமாலை, சின்னம்மை ஆகிய நோய் தாக்குதல் ஏற்படும் அபாயம் உள்ளதால் தண்ணீரை காய வைத்து பருக வேண்டும். தடுப்பூசிகளை தவறாமல் போடுவதோடு வெயில்கால நோய்களுக்கான தடுப்பூசியையும் அவசியம் போட வேண்டும். இயற்கை உணவுகளான இளநீர், பழச்சாறு, கரும்புச்சாறு, எலும்பிச்சை, தர்பூசணி, நொங்கு, வெள்ளரி, நீர்ச்சத்து காய்கறிகள், பனங்கருப்பட்டி, பனங்கல்கண்டு போன்றவற்றை உட்கொள்ள வேண்டும். சிறுநீரக கற்கள் பெரியவர்களுக்கு மட்டுமின்றி பத்து வயது சிறுவர்களுக்கு கூட வருவதாக கூறப்படுகிறது. இதற்கு நீர்ச்சத்து குறைபாடே மிகப்பெரிய காரணம். காய்ச்சல் பாதிப்பும் கோடையில் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
போன தடவை வெயில் ரொம்ப அடிச்சது. அதனால் எனக்கு உடம்புல வே அரிப்பு எடுத்தது, எனக்கு பேதியாச்சு, எனக்கு ஜுரம் வந்தது, நாக்கு வறண்டு போச்சு, மயக்கம் வந்தது. இந்த தடவையும் அதே போல் வெயில் அதிகமாக ஆகி வயசு வயசானவங்களுக்கு எந்த நோயும் வராதபடிக்கு நீங்கள் முன்னக்கூட்டியே நடவடிக்கை எடுக்கணும்.
கோடை வெயிலில் ஏற்படும் பாதிப்புகளை பொதுமக்களுக்கு உணர்த்தும் வகையில் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொண்டும் கோடைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்களை மாவட்டம் முழுவதும் ஏற்படுத்திட வேண்டும். புயலில் விழுந்த மரங்களுக்கு மாற்றாக அதே இடத்தில் மரங்களை வளர்க்க வேண்டும் என்றும், அனைத்து ஜீவராசிகளுக்கும் முக்கிய ஆதாரமாக விளங்கும் நீர் ஆதாரங்களை முறையாக தூர்வார மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், நீர் முழுவதுமாக நிரம்பினால் மட்டுமே குளிர்ச்சி அடைந்து வெயிலின் தாக்கமும் குறையும். பொதுமக்களின் நலன் கருதி கோடை வெயிலின் தாக்கத்தால் ஏற்படும் உயிரிழப்புகளை தவிர்க்க இனிவரும் காலங்களில் எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. News seven Tamil, Tiruvallur.
இதனைத் தொடர்ந்து வெயில் காலங்களில் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் என்னென்ன, உண்ணக்கூடிய உணவுப் பொருட்கள் குறித்து தற்போது பார்க்கலாம்.
எண்ணெயில் பொரித்த, வறுத்த, கொழுப்பு அதிகமுள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். சர்க்கரை அதிகமுள்ள இனிப்பு பலகாரங்கள் தவிர்க்க வேண்டும். பேக்கரி பண்டங்கள், பர்கர், பீட்சா, ஐஸ்கிரீம் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை தவிர்க்கலாம். சூடான, காரமான, மசாலா கலந்த உப்பு நிறைந்த உணவுகளையும் தவிர்த்துக் கொள்ளலாம். காஃபி, தேநீர் மற்றும் குளிர்பானங்களை அருக வேண்டும். வெயில் காலங்களில் உண்ணக்கூடிய உணவுப் பொருட்களாக இளநீர், நீர்மோர், நன்னாரி சர்பத், பானகம், பதநீர் போன்ற பொருட்களை பருகலாம். திராட்சை, சாத்துக்குடி, ஆரஞ்சு, எலுமிச்சை, மாதுளை, முலாம்பழம், ஆப்பிள் போன்ற பழங்கள் வெயில் காலங்களில் உணவுப் பொருட்களாக எடுத்துக்கொள்ளலாம். நுங்கு, கிர்னி, கொய்யா போன்றவையும் உடல் வெப்பத்தை தணிக்க உதவும். வெயில் காலங்களில் என்னென்ன உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம் என்பது குறித்து பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து வெயில் காலத்தில் மேற்கொள்ள வேண்டிய உணவு முறைகள் குறித்து உணவியல் துறை நிபுணரிடம் நமது கோவை செய்தியாளர் ஷெல்லி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
மேம் வணக்கம். இப்போ இந்த வெயில் காலங்களில் எந்த மாதிரியான உணவு முறையை பின்பற்றணும்? குறிப்பாக இந்த காலை, மதியம், இரவு இந்த மாதிரி வேளைகளில் எந்த மாதிரியான உணவை எடுத்துக்கிட்டால் அது ரொம்ப உதவியாக இருக்கும் மேம்?
வணக்கங்க. நம்ம உணவு முறைங்கிறது வந்து நம்ம பாரம்பரியமாக என்ன உணவு மா நம்ம எடுத்துகிட்டு இருந்தோமோ அதே மாதிரி நம்ம எடுத்துக்கிறது தான் நம்மளோட உடல் இயக்கத்துக்கும் இந்த மாதிரி வெயில் காலத்தில் இருக்கக்கூடிய உணவு முறைக்கும் சார்ந் மிகச்சிறந்ததாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முதல்லலாம் இளநீ, மோர், கம்பங்கூழ், இந்த மாதிரி எல்லாம் நெல்லிக்காய், ஆரஞ்சு இதெல்லாம் நம்ம அடிக்கடி எடுத்துகிட்டு இருப்போம். ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா, ஃபாஸ்ட் ஃபுட்ஸுன்னு சொல்லக்கூடிய நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கிறோம். அப்புறம் கடைகளில் போய் ஒரு வார கடைசினா அந்த கடைகளுக்கு போய் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி இருக்கிறது வந்து என்ன ஆகும்னா, உங்களுக்கு தேவையில்லாமல் செயற்கை இனிப்பூட்டப்பட்ட உணவுகள், அப்புறம் அதிகமாக எண்ணெயில் பொரிச்ச உணவு பதார்த்தங்கள், இது மாதிரி நம்ம அடுத்து எடுத்துக்கிறோம். அது என்ன ஆகுதுன்னா, உங்கள் உடம்புல அது செரிமானத்துக்கு நிறைய நேரம் ஆயிடுது. அதிகப்படியான எண்ணெய், சர்க்கரை உணவுகள் அதில் இருக்கிறதுனால அது உங்களுக்கு தேவையற்ற பின்விளைவுகளை உண்டாக்குது.
இந்த வெயில் காலத்தில் சில பேர்த்துக்கு இந்த அதிகப்படியான குளிர்ச்சியான ஐட்டம் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு உடல்நிலை குறைபாடு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி அதிகப்படியான குளிர்ச்சி எடுத்துக்கிறதுக்கு. ஸோ இதை தவிர்க்கறதுக்கு என்னென்ன பண்ணலாம்? வேறு எந்த மாதிரியான பாதிப்புகளும் வரக்கூடும் மேம்?
ஆக்சுவலி இந்த வெயிலில் குளிர்ச்சின்னு நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அதனால பாதிப்புகள்னால் நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் நிறைய போட்டு எடுத்துக்கிறது, அப்புறம் இந்த பாட்டில்டு பெவரேஜஸ் எடுத்துக்கிறது, இதனால தான் வந்து அதாவது குளிரூட்டப்பட்ட பானங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உடலுக்கு தேவையான நல்லது எதுவும் நடக்க போகிறது இல்லைங்க. இயற்கையாக கிடைக்கக்கூடிய இயற்கை லிக்விட்ஸ், அதாவது இந்த இளநீ, மோர், அப்புறம் இந்த ஃப்ரூட், பழங்கள் இதெல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே ஒழிய பிரத்யேகமாக நீங்கள் வந்து அந்த ஐஸ் போட்டு எடுத்துக்கிறது இல்லை செயற்கை குளிரூட்டப்பட்ட பானங்கள் வந்து அதனால் விளைவிக்கக்கூடிய கெடுதல்கள் ஜாஸ்திங்க. அதை தவிர்த்துட்டு இதை எடுத்துக்கிட்டால் போதுங்க.
ஸோ இது மட்டும் இல்லாமல் வேற ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக இந்த வெயில் காலத்தில் சில டிப்ஸ் அப்படி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க மேம்?
வெயில் காலத்தில் டிப்ஸ்னால் நமக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சூரிய ஒளி கதிர்கள்னால நம்மளுக்கு அந்த யூவி ரேடியேஷன்னால வெயில் காலத்தில் ஸ்கின் வந்து டேமேஜ், தோலில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா கருப்பு படுறது இல்லை டேன் அந்த மாதிரி எல்லாம் வருங்க. அதை தவிர்க்கறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயினாக நான் சொன்ன மாதிரி பழங்கள், தக்காளியில் கூட இருக்கிற நல்ல ஒரு ஃபைட்டோகெமிக்கல் இருக்குது லைகோபின்னு சொல்லிட்டு, அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் டேமேஜ் இருக்காது. அதே மாதிரி தர்பூசணி, அப்புறம் இந்த ஆரஞ்சு, முசா முசாம்பின்னு சொல்லக்கூடிய அப்புறம் மாதுளம் பழம், இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கிடைக்குங்க. அதனால் என்னென்னா உங்களுக்கு உடம்புல இருக்கிற நச்சு பொருட்கள் எல்லாம் போயிடும். இந்த நச்சுகள் எல்லாம் போனாலே உங்களுக்கு தோல் வந்து பொலிவாக அமையும். அதனால் வந்து இந்த மாதிரி பழங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாவது அதிகமாக நான் சொன்ன மாதிரி எப்பப்போ தாகம் எடுக்குதோ அப்போ தண்ணி எடுத்துக்கணும். எங்கே வெளியில் போனாலும் கண்டிப்பாக முடிந்த அளவுக்கு சன் ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணிக்கணுங்க. அப்போ உங்களுக்கு அந்த ஸ்கின் டேமேஜ் இருக்காது. அதை தவிர பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் ஃபுட் எடுத்துக்கணும். மிதமான இடைவெளிகள், ஒரு குறைந்தபட்சம் இரண்டு மூன்று மணி நேரம் இடைவெளியை விட்டு நம்ம வந்து காரம் அதிகம் இல்லாமல் நிறைய ஃபைபர்ஸ் இருக்கிற நார்ச்சத்து இருக்கிற உணவுகள், பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம எடுத்துக்கிறது நல்லதுங்க.
கோடை காலம் தொடங்கியுள்ள நிலையில் குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு ஏற்படும் உடல் பாதிப்புகள், தீர்வுகள் குறித்து திருச்சி செய்தியாளர் மகாலிங்கம் அளித்த கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
கோடை காலம் தொடங்கியுள்ள நிலையில் குழந்தைகளும் முதியவர்களும் பெரும்பாலானோர் உடல்நலத்தால் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த கோடை காலத்தால் குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுகிறது, இதை தடுக்க எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது குறித்து திருச்சி தலைமை அரசு மருத்துவமனை டீன் அனிதா அவர்கள் இருக்கிறார்கள். அவரிடம் கேட்கலாம். மேம் வணக்கம். இப்போ கோடை காலம் தொடங்கியிருக்கு, இதில் வந்து குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் என்ன மாதிரியான உடல் பாதிப்புகள் ஏற்படும்?
வணக்கம். முதலில் வெளிப்புறத்திலேருந்து பார்ப்போமா, அவங்களுக்கு தோல் சம்மந்தமான பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ரொம்ப அதீத வெயில் அடிக்கும் சமயம் பருத்தி உள்ளாடைகளே அணிய வேண்டும். மாறாக கொஞ்சம் பாலியஸ்டர் போட்டுகிட்டே இருந்தோன்னா அதிக வியர்க்குரு இந்த மாதிரி முதுகில், வயிற்றில், நம்ம கைக்கடியில் இங்கெல்லாம் நிறையா ஏற்பட வாய்ப்புண்டு. அடுத்து நம்ம வந்து என்னெல்லாம் உணவு தவிர்க்கலான்னு சொல்லட்டுமா? முக்கியமாக இந்த பாட்டில்டு ட்ரிங்க்ஸ் இருக்கு இல்லையா, இந்த grapes juice colour, orange colour எல்லாம் கலர் கலராக போட்டு வாய்க்கு வந்து ருசியாக எசன்ஸ் போட்டு வச்சுருப்பான். அவசியம் அதை தவிர்த்துருங்க. உங்கள் அம்மாட்ட சொல்லி வீட்டில் வந்து எலுமிச்சம்பழம் புழிஞ்சி ரெண்டு சொட்டு ரெண்டு சின்ன சிட்டிகை உப்பும் கொஞ்சம் போல் ஜீனியும் போட்டு கரைச்சி குடித்தா, இல்லை பானகம் மாதிரி அதை நம்மளோட வெல்லம் கரைச்சலை போட்டு குடித்தா அது மாதிரி ஒரு நல்ல உற்சாகம் கொடுக்குற கூல்ட்ரிங்க்கு வேறு கிடையாது. கொஞ்சம் ஆசையாக இருந்தால் சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கலாம். அவசரத்துக்கு வெளியில் இளநீ நல்லா கிடைக்கிது, அதனால் இளநீ குடிக்கலாம். அர்ஜென்ட்டுக்கு இந்த போகிற இடத்துல சாப்பிட்டோன்னு இந்த கடை ஓரங்களில் சாலை ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் அவசியம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. எப்போ வீட்டிலேருந்து கிளம்புனாலும் கையில் கொஞ்சம் தண்ணியும் ஏதோ கொஞ்சம் உணவும் எடுத்துகிட்டு போயிடுங்க. அப்படி கொண்டு போக முடியாத ஒரு கட்டத்தில் சேஃபஸ்ட்டு வெளியில் போய் இளநீ குடிச்சிட்டு நல்ல தோல் உரித்து தூக்கி போடக்கூடியது வாழைப்பழம் நம்ம ஊருக்கு ஏற்றது. அது மாதிரி மட்டும் சாப்பிட்டுட்டு வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கோங்க. ரெண்டு சின்ன சிட்டிகை உப்பும் கொஞ்சம் போல் ஜீனியும் போட்டு கரைச்சி குடித்தா, இல்லை பானகம் மாதிரி அதை நம்மளோட வெல்லம் கரைச்சலை போட்டு குடித்தா அது மாதிரி ஒரு நல்ல உற்சாகம் கொடுக்குற கூல்ட்ரிங்க்கு வேறு கிடையாது. கொஞ்சம் ஆசையாக இருந்தால் சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கலாம். அவசரத்துக்கு வெளியில் இளநீ நல்லா கிடைக்கிது, அதனால் இளநீ குடிக்கலாம். அன்றன்று சமைச்ச நல்லா நம்ம வீட்டு சாப்பாடையும் கொதிக்க வச்சு ஆறுன தண்ணியும் குடித்தாலே பாதி பிரச்சனைகள் வெயிலேருந்து வர தாக்கத்தை தவிர்த்துக்கலாம். எந்த டைம் ஒரு மாதிரி இருக்குது டாக்டர் அப்படின்னு ஒரு எந்த ஒரு தயக்கம் இரு இன்றியும் தயவு செஞ்சு என்ன பிரச்சனை இருந்தாலும் உடனே எங்கள் பெரிய ஆஸ்பத்திரிக்கு வந்து எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு உதவ காத்திருக்கோம்.
நன்றி மேடம். தற்பொழுது இந்த கோடைகால தாக்க கோடை காலத்தினால் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய நோய்களிலிருந்து தவிர்ப்பதற்கு மக்கள் துரித உணவுகளையும் பதப்படுத்தப்பட்ட கூடிய குளிர்பானங்களையும் தவிர்க்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க முடியும் என்பதுதான் மருத்துவருடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் அசோக்குமாருடன் மகாலிங்கம், News seven Tamil, Trichy.
கோடை வெயிலிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். நாள்தோறும் தலைக்கும் வாரம் இரண்டு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். தண்ணீரில் ஊற வைத்த சீரகம், வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். காலையில் நீராகாரம் எடுத்துக்கொள்ளலாம். செயற்கை குளிர்பானத்திற்கு பதில் மோர், எலுமிச்சை சாறு, பானகம் எடுத்துக்கொள்ளலாம். கார உணவு, எண்ணெயில் பொரித்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். பச்சை மிளகாய், மிளகாய் வற்றலை தவிர்த்து மிளகு, இஞ்சி சேர்த்துக் கொள்ள வேண்டும். குளிர்ச்சியை தரும் கீரைகள், நீர்ச்சத்துமிக்க காய்கறிகளை மதிய உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். தண்ணீர் அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பானை நீரை குடிப்பதற்கு பயன்படுத்தலாம். வெயில் காலத்தில் பருத்தி ஆடைகளை பெரும்பாலும் உடுத்த வேண்டும். வெள்ளரி பிஞ்சு, சீரகம், இஞ்சியை அரைத்து மோரில் சேர்த்து குடித்தால் தாகம் அடங்குவதுடன் கோடை வெப்பமும் தெரியாது.
பனை வெல்லம், கல்லுப்பு, குடம், புளி ஆகியவற்றை சமையலுக்கு பயன்படுத்த வேண்டும். குழந்தைகளுக்கு அம்மை போன்ற பாதிப்பு ஏற்படும் என்பதால் தடுப்பூசி போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இத்துடன் தீர்வுபாலம் நிகழ்ச்சி நிறைவடைந்தன. தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழுடன்.